புரட்சி வணக்கம். உழைக்கும் கூட்டம் உயர வேண்டும், மனித நேயம் மலர வேண்டும். அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். திருப்பூர் மாவட்ட நாம் தமிழர் பின்னலாடை மற்றும் நூற்பாலை தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கம். இன்றைய மே தின பொதுக்கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கும் நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அண்ணா அவர்களையும், பொதுச் செயலாளர் சுரேஷ்குமார், மாநில இணைச் செயலாளர் பொன் ஆல்பர்ட் ரமேஷ் மற்றும் சிறப்புரை ஆற்ற இருக்கும் சாட்டை துரைமுருகன் அவர்களையும், திருப்பூர் தொழிற்சங்கத்திற்கு வழிகாட்டியாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மாநில இணைச் செயலாளர் கோமு சுரேஷ்பாபு அவர்களையும் வணங்கி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மு. கார்த்திகா, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஸ்ரீராம், மாநில ஒருங்கிணைப்பாளர் இளைஞர் பாசறை இளந்தமிழன் ஷேக், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சந்திரமோகன், கொற்றவை சிவா, மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அபிநயா பிரேம்குமார் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் சுப்பிரமணியன் அண்ணா, சண்முக சுந்தரம் அண்ணா, வான்மதி வேலுச்சாமி அண்ணா, பழ சிவகுமார் மற்றும் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மாநில செயலாளர் ஈஸ்வரன், மாநில ஆளுமை குழு உறுப்பினர் வெங்கடாச்சலபதி, மாநில ஆளுமை குழு உறுப்பினர் செல்லபாண்டி, திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் ரத்னா ஜே மனோகர், தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெகநாதன், திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் கௌரி சங்கர், மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனிதா, மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பாண்டிச்செல்வி மற்றும் திருப்பூர் மாவட்ட தொழிற்சங்க பேரவை தலைவர் ரகுபதி, செயலாளர் சக்திவேல் ஆகியோரை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் மற்ற மாவட்டங்களிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் மற்றும் உறவுகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது நாம் தமிழர் பின்னலாடை மற்றும் நூற்பாலை தொழிலாளர்கள் சங்கம் கடந்த ஜனவரி 13 அன்று தொடங்கப்பட்டது. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் நிறைந்த இந்த திருப்பூர் மாநகரத்தில் உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துவதே எங்களுடைய முதல் குறிக்கோள். அதற்கான பணிகள் சிறப்பாக திட்டமிடப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த மே தின நிகழ்வை நடத்த எங்களுக்கு வாய்ப்பளித்த நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை தலைமைக்கும் திருப்பூர் மாவட்ட தொழிற்சங்க பேரவைக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பூர் மாவட்ட நாம் தமிழர் பின்னலாடை மற்றும் நூற்பாலை தொழிலாளர்கள் சங்கம் நமது மாநிலத்திற்கு முன்மாதிரியாக திகழ உங்கள் அனைவரின் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கிறோம். உரிமைக்கு குரல் கொடுப்போம், வளர்ச்சிக்கு துணை நிற்போம். நன்றி. நாம் தமிழர்.
அடுத்தபடியாக திருச்சி பெல் தொழிற்சங்கத்தின் செயலாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையின் முதலாம் ஆண்டு மே தின கொண்டாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் திருப்பூர் மாவட்ட நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையின் உறவுகளுக்கும் இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து முதலாவது நிகழ்வையே இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைத்து வழிநடத்துவதற்கு உந்துதலாக இருந்து தொடர்ச்சியாக ஊக்கப்படுத்தி வரும் அண்ணன் அன்பு தென்னரசன் அவர்களுக்கும் மற்றும் பொதுச் செயலாளர் அண்ணன் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களுக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக இயங்கியலின் அச்சாணியாக இருக்கும் தொழிலாளர்களின் அவர்களின் ஈகங்களையும் பாராட்டும் விதமாக நடத்தக்கூடிய இந்த மே 1 இந்த தின கொண்டாட்டங்களை பங்கேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கிட்டத்தட்ட 1800ஆம் ஆண்டு தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைக்கான முதல் போராட்டமாக பதிவாகி இருக்கிறது. 1800ஆம் ஆண்டு பிலடெல்பியா, அமெரிக்காவின் பிலடெல்பியா அப்படின்ற ஒரு மாநிலத்தில் தான் முதல் முறையாக தொழிலாளர்கள் தங்களோட உரிமைகளுக்காக போராடுறாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் இந்த போராட்டம் எல்லாமே எப்படி இருந்ததுன்னா 16 மணி நேரம் 18 மணி நேரம் வேலைகள்லாம் இருக்குது. இந்த வேலைகளை குறைக்கணும், வேலை நேரத்தை குறைக்கணுன்றது மட்டும்தான் முதன்மையான கோரிக்கையாக இருந்தது. ஏன்னா எங்கேயுமே வந்து ஒரு சமநிலையான வேலை வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி எங்கேயுமே கிடையாது. வேலை நேரம் அப்படின்றதே கிடையாது. அப்போதைக்கு உழைக்கிறதுக்கான ஊதியம் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி, அதுவும் ஊதியம் இருந்தால் போதுன்றதாக இருந்தது தவிர உழைப்புக்கான ஊதியம்ன்றதே இல்லாமல் தான் இருந்தது. அப்போ 1800களில் ஒரு இயந்திர தொழிற்சாலை, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு இயந்திர தொழிற்சாலை, அந்த இயந்திர தொழிற்சாலையில் தான் முதல் முறையாக இந்த போராட்டங்கள் நடக்குது. மிகப்பெரிய அளவில் அந்த தொழிலாளர்கள் எல்லாருமே இருந்து போராட்டத்தை நடத்துகிறாங்க. 16 மணி நேரம் வேலைன்றதை 12லேருந்து 16 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க 10 மணி நேரம் வேலையாக அங்கே தான் அவங்க முதல் போராட்டத்தை ஒருங்கிணைச்சு வென்று எடுக்கிறாங்க. அதன் பிறகு 1832 அது பிலடெல்பியாவில் நடந்ததுன்றது அந்த ஒரே ஒரு இயந்திர கம்பெனிக்குள்ளே நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் 1832 பெருவாரியான மக்களை ஒன்று திரட்டி, தொழிலாளர்களை ஒன்று திரட்டி, கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களை ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அதுவும் இதே தான், வேலை நேரத்தை குறைக்கணும் அப்படின்றதாக தான் இருந்தது. அதே போல் அந்த போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சு அதுவும் 10 மணி நேரம்ன்றதை 9 மணி நேரமாக குறைஞ்சது. மறுபடியும் 1856 ஆஸ்திரேலியாவில் கட்டிட தொழிலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டத்தின் விளைவாக முதல் முறையாக 8 மணி நேர வேலைன்றது ஆஸ்திரேலியாவில் தான் சாத்தியமாச்சு. அந்த கட்டிட தொழிலாளிகள் தான் அவ்வளோ ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி 1856 தான் இந்த போராட்டத்தை வெற்றி பெறுறாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1923 நம்ம மேதின கொண்டாட்டங்களை நடத்தினாலும் கூட 1918ஆம் ஆண்டு ஏப்ரல் 17, அதாவது 1918 ஏப்ரல் 27ஆம் தேதியே வந்து நம்ம தொழிற்சங்கத்தை கட்டிட்டோம். முதல் தொழிற்சங்கம்ன்றது அப்போ தான் முதல் முறையாக நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் முதல் தொழிற்சங்கமே உருவாக்கப்படுது. அப்படி உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடியே, தொழிற்சங்கமாக உருவாகிறதுக்கு முன்னாடியே 1908 நம்ம வஉசியோட தலைமையில் கோரல் நிறுவனம்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில் இருக்குது. அந்த நிறுவனத்தில் மிகப்பெரிய அளவில் போராடுறாங்க. அவங்க போராடி அங்கே இருக்கிற குழந்தை தொழிலாளர், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துக்கோங்க, பல நாடுகளில் வந்து போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் எந்த போராட்டங்கள்லேயும் நேர குறைப்பை தவிர வேறு எதுவுமே பேசப்படலை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வஉசியோட தலைமையில் நடந்த அந்த போராட்டத்தில் தான், பின்னி மில்லில் நடந்த அந்த போராட்டத்தில் தான், கோரல் மில்லில் நடந்த அந்த போராட்டத்தில் தான் முதல் முறையாக குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு அப்படின்ற ஒரு சரத்து முன்வைக்கப்படுது. அது கூடவே 8 மணி நேர வேலைன்றது முன்வைக்கப்படுது, குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்றது முன்வைக்கப்படுது. இது எல்லாமே நடந்தது 1908 நடந்த அந்த போராட்டத்தில் தான். அதன் பிறகு 1917 தொழிற்சங்கம் தொடங்குறாங்க. 1923 முதலாவது மேதின கூட்டம் நடக்குது. இந்தியாவிலே முதலாவது மேதின கூட்டம் 1923 நம்ம சென்னை மெரினாவிலையும் அதே நேரத்தில் திருவான்மியூர் பீச்லேயும் வந்து 2 இடத்துல முதல் மேதின கூட்டம்ன்றது 1923 தான் நடக்குது. இப்படியா வந்தாலும் கூட பல நாடுகளில் தொடர்ச்சியாக இந்த தொழிலாளர்களுக்கு எதிரான விரோதங்கள், முதலாளிகள் வந்து தொழிலாளர்களுக்கு எதிராக தொடுக்கப்படுற விரோத செயல்கள் எல்லாத்தையும் வந்து தொடர்ச்சியாக போராடிட்டு இருந்தாலும் கூட தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா, நமக்கு 1926 முதல் முறையாக தொழிலாளர் சட்டம்னு வந்துருச்சுங்க. ஆனால் 26 தொழிலாளர் சட்டம்னு வந்தாலும் கூட அந்த தொழிலாளர் சட்டங்கள் வந்து முறையாக பின்பற்றப்படலை. நமக்கு 1926 தொழிலாளர் சட்டம் கொடுத்தாலும் கூட குறைந்தபட்ச ஊதியம்ன்றதை அது உறுதிப்படுத்தலை.
நிறுவனங்களில் உள்ள டெஸ்பியூட்னு சொல்லுவாங்க, அங்கே உள்ள வழக்குகள்லாம் தீர்க்கிறதுக்கான எந்தவித சரத்துகளுமே இல்லை. பொதுவாக தொழிலாளர் சட்டம்னு இருந்தது. அந்த சட்டத்தில் நமக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட எந்த அரசாங்கமோ எந்தவித நிறுவனங்களோ இதையெல்லாம் வந்து நிறைவேற்றுறதுக்கு முன் வரவே கிடையாது. அப்போ என்னாச்சு அப்படின்னா, மறுபடியும் 1948 நிறைய திருத்தங்கள் கொண்டு வர வேண்டிய தேவை இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, 1948 மறுபடியும் குறைந்தபட்ச ஊதியத்திற்கான ஒரு சட்ட சரத்தை கொண்டு வராங்க. 1948 ஒரு வேலைக்கு இவ்வளோ தான் குறைஞ்சபட்ச ஊதியம் தரணும் அப்படின்ற மாதிரி ஒரு சரத்தை கொண்டு வராங்க, ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு மறுபடியும் இந்த தொழிலாளர்களுக்கு உள்ளார உள்ள பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அதுங்கெல்லாம் தீர்க்கிறதுக்கான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அதே 1948 மறுபடியும் தொழிற்சாலை சட்டம்னு சொல்லி கொண்டு வராங்க. அது வந்து 1947 கொண்டு வராங்க. அந்த தொழிற்சாலை சட்டம், ஒரு தொழிற்சாலைனா இப்படி தான் இயங்கணும், இந்தந்த பேராமீட்டர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், தொழிலாளர்கள் வந்து ஒரு 100 பேருக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு வந்து பணிக்குழுன்னு ஒன்று உருவாக்கி தரணும், அவங்களோட பிரச்சனைகளை பேசுறதுக்கு நிர்வாகத்தோட பேசுறதுக்கு பணிக்குழுன்னு ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிறத பேசுனாங்க. பெண் தொழிலாளிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க குழந்தைகளை பராமரித்து கிரச்சைன்னு சொல்லி ஒன்று மெயின்டைன் பண்ணணும், அவங்களுக்கு உணவகம் ஏற்படுத்தி தரணும், 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை இருக்கக்கூடாது, குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் வேலை அப்படின்னா குறைஞ்சபட்சம் 5.5 மணி நேரத்துக்கு இடைப்பட்டு ஒரு கேப் கொடுக்கணும், உணவு இடைவேளைன்றது சட்டப்பூர்வமாக்கணும் அப்படின்றது எல்லாமே இந்த சட்ட திருத்தங்கள் திரும்ப திரும்ப வரும்போது தான் சாத்தியப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. இன்றைக்கும் கூட குழந்தை தொழிலாளர்கள் முற்றிலும் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒழிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படின்ற கட்டுமான தொழில்களில் இன்னமும் அது முழுமையடையலை. இன்னமும் செங்கல் சூளைகளில் பல குழந்தை தொழிலாளர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ அது எல்லாத்தையும் களைய வேண்டிய தேவை இருக்குது. இன்னமும் தொழிலாளர்களுக்கான போராட்டம்ன்றதை நம்ம தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கிடையில் எந்த அளவுக்கு தொழிலாளர்களை அச்சுறுத்திருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு ரயில் பாதை அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு வரலாறு, நீங்கள் உங்களுக்கு வந்து இது எந்த அளவுக்கு தொழிலாளர்களை அடிமாடாக வேலை வாங்கியிருக்காங்கன்றதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான். பர்மா ரயில் பாதைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து மரண ரயில் பாதைன்னு சொல்லுவாங்க. ஏன் அதை மரண ரயில் பாதைன்னு சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 3,10,000 பேர் அந்த ரயில் பாதையை அமைக்கிறதுக்கு அந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டவங்க வந்து 3,10,000 பேர். அந்த 3,10,000 பேரில் 1,20,000 பேர் இறந்துட்டாங்க. அந்த பணியின் போதே இறந்துட்டாங்க வெறும் 4 வருஷத்தில். என்ன காரணம்னா, ஒரு வழி பாதை, அவங்களுக்கு உணவு கிடையாது, உறங்குறதுக்கு இடம் கிடையாது, 18 மணி நேரம் 20 மணி நேரம் வேலை. இதே போல் இருந்து கிட்டத்தட்ட 1,06,000 பேர் இறந்துருக்காங்க. அப்போனா மனித உரிமைகள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதை வந்து போர்க்குற்றம்னே உலக நாடுகள் அங்கீகரிச்சது. அந்த அளவுக்கு தொழிலாளர்களை வந்து கசக்கி பிழிஞ்செடுத்தாங்க.
பல்வேறு சட்ட திருத்தங்களுக்கு பிறகு நாம் நிறைய உரிமைகளை பெற்றிருக்கோம். தொடர்ச்சியாக அமைப்பு சாரா, அதாவது நிறுவனங்களில் கூட ஓரளவுக்கு உரிமைகளை தக்க வச்சுக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் கூட அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய இந்த கட்டிட தொழில், தானி தொழிற்சங்கம், அதாவது தானி ஓட்டுநர்கள், இவங்கெல்லாம் வந்து நமக்கு இன்னும் பெரிய அளவில் அவங்களுக்கு எந்தவித நலத்திட்டங்களும் போய் சேரலை. இது எல்லாமே எல்லா தொழிலாளர்களும் பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் நலவாரியம்னு ஒன்று உருவாக்குனாங்க. நலவாரியம்னு உருவாக்கி நிறைய அவங்களுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது முழுமையாக போய் சேர்ந்துருதுன்னா இன்னும் சேரலை. நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை உருவாக்கப்பட்டதுக்கான நோக்கம்ன்றது இது வரைக்கும் எல்லாரும் இருந்தாங்க, செஞ்சாங்க. ஆனால் நாம் இந்த எல்லாத்துலேயும் ரொம்ப உறுதியாக இருந்து முக்கியமாக தமிழ் தொழிலாளர்கள் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கான உரிமைகளை பாதுகாத்து கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான கட்டாய பொறுப்பில் இருக்கிறோம் நாம். அது தொடர்ச்சியாக நாம் எல்லாரும் செய்யணும். இந்த ஒவ்வொரு முறையும் இப்போது உலகம் முழுமைக்கும் இந்த பொருளாதார நிலை அப்படின்றது ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்குது. குறிப்பாக இப்போல்லாம் வந்து கிக் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு எக்கனாமிக் முறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஒரு நிறுவனம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பர்மனெண்ட்டாக வேலை கொடுக்கணும். பர்மனெண்ட்டாக வேலை கொடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும். ஓய்வூதியம் கொடுக்குறத விட இல்லாமல் அவனுக்கு நிறைய perks, அலவன்ஸ் அது இதெல்லாம் தரணும். அப்போ இது எதுவுமே வேணாம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஒப்பந்த தொழிலாளர்கள்னு ஒரு முறையை கொண்டு வந்து கசக்கி புழிஞ்சாங்க. குறைந்தபட்ச சம்பளத்துக்கு ஏகப்பட்ட பேரை ஒப்பந்த தொழிலாளர்களாக வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நீங்கள் டிவிஎஸ், அசோக் லேலண்ட் போன்ற கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 6 மணி நேரம் வேலை, அதாவது 6 மாதம் ட்ரைனிங், 7 மாதம் ட்ரைனிங், 1 வருஷம் ட்ரைனிங், 3 வருஷம் ட்ரைனிங்னு இப்படி ட்ரைனிங் கொடுத்தே அவனை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அப்படி வெளியே போனான் அப்படின்னா 3 வருஷம் ஒரு இடத்துல ட்ரைனிங் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வீல்ஸ் இந்தியா மாதிரியான நிறுவனங்கள்லாம் 3 வருஷம் ட்ரைனிங்க்குன்னு போகிறான்னு வச்சுக்கோங்களேன். 3 வருஷம் முடிச்சுட்டு அவன் வெளியே வரும்போது அவன் நிரந்தரப்படுத்த மாட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் அவனோட நிலை என்னத்துக்காக வருது? வேலைக்குன்னு போகிறதே வந்து நமக்கு நிலையான ஊதியம் வேணுன்றதுக்காக தான். ஆனால் அந்த நிலையே எல்லாம் போயிடுச்சு. இப்போ அந்த ஒப்பந்த தொழிலாளர் அப்படின்றதையே வந்து வேறு விதமாக மாற்றி கிக் எக்கனாமிக்ஸ் அப்படின்ற முறையில் கொண்டு வராங்க. அது என்னென்னா FTA அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லிட்டு FTEன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முறையில் இப்போ திரும்பியும் கொண்டு வர்றதுக்கான வேலை நடக்குது. கிக் எக்கனாமிக்ஸ் என்னென்னா நீங்கள் எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ அவ்வளோ ஊதியம், உங்களுக்கு வேலை நிரந்தரம்லாம் கிடையாது. நீங்களே உங்களுக்குள்ளே போட்டுக்கிற அக்ரிமெண்ட்டு, மேனேஜ்மெண்ட்டுக்கும் உங்களுக்குள்ளே போட்டுக்கிற அக்ரிமெண்ட்டு. இதனால் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து, அதாவது அந்த தொழில் முதலாளிக்கு வந்து மிகப்பெரிய லாபம் ஈட்டி தரும் அப்படின்ற மாதிரி. இத்தனை வருஷமாக நாம் எதையெல்லாம் கட்டி காக்கணும்னு நினச்சோமோ, இத்தனை தொழிற்சங்கங்கள் இருந்து என்னெல்லாம் கட்டி காக்கணும்னு நினச்சாங்களோ அது எல்லாத்தையும் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு வரோம். எல்லாத்துக்கும் மேலே 42 44 தொழிலாளர் நல சட்டங்களாக இருந்தது எல்லாத்தையுமே பாஜக அரசு வந்ததுக்கப்புறமா வெறும் 4 சட்ட தொகுப்பாக மாற்றிருச்சு. இந்த 4 சட்ட தொகுப்பாக மாற்றினதோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, சங்கம் அமைக்கிறதுக்கான உரிமைன்றதை கிட்டத்தட்ட போயிடுச்சு.
இப்போ ஒரு இடத்துல ஒரு ஆட்டோ ஓட்டுறாங்க, ஒரு 20 பேர் தான் இருக்காங்க, 30 பேர் தான் இருக்காங்கன்னா அந்த 30 பேர் அந்த ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு சங்கம் அமைக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டோம். குறைஞ்சபட்சம் 100 பேருக்கு மேலே இருந்தால் தான் சங்கம் அமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடியாவது தொழிற்சங்கங்களுக்கான சங்கம்னு ஒன்று, அதாவது சட்டம்னு ஒன்று இருந்தது, சரத்துக்கள்லாம் இருந்தது. இப்போ அந்த சரத்துக்களே இல்லை. சரி, பிஜேபி தான் கொண்டு வருது, நம்ம இங்கே இருக்கிற திராவிட மாடல் அரசு இவங்க தான் பிஜேபியை கடுமையாக எதிர்க்கிறவங்களாச்சே, இவங்க செய்ய மாட்டாங்கன்னு நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் முண்டி அடிச்சுட்டு முதல் ஆளாக இவங்க தான் அந்த 4 சட்ட திருத்தங்களையும் தமிழ்நாட்டுக்குள்ளே அமல்படுத்தினாங்க. இதுதான் இனி நிலைமையாக இருக்குது. இனி வரும் காலங்களில் தொழிலாளர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இந்த தொழிலாளர்களுக்கு எதிரான அனைத்து செயல்பாடுகளையும் முறியடிக்க ஒன்றாக கரம் கோர்த்து நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த மேதின நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க கரு.